கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சு. கார்த்திகை வந்து சம்மதிக்க வச்சுட்டாப்புல நம்ம ராஜராஜன். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தியை தனியாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. என்னப்பா இவ்வளோ தூரம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு புரியவே மாட்டேங்குதா அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்க, என்னால் வந்து இன்னமும் வந்து என்னோடய பொண்டாட்டியை வந்து மறக்கவே முடியாது தீபாவை அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்தி. அந்த சமயத்தில் இங்கே பாருங்கள் மாப்பிள்ளை, தயவு செஞ்சு எனக்கு வேறு வழியே தெரில, உங்களை எப்படி சம்மதிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடுறாங்க ராஜராஜன். மாமா என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, வேறு என்ன மாப்பிள்ளை பண்ண சொல்கிறீங்க, என் பொண்ணு வாழ்க்கை வந்து நீ உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பாட்டி, இவ்வளோ தூரம் எல்லாரும் சொல்கிறோம், நீ ஏன்பா கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு இப்போயும் சொல்கிறேன் வந்து எனக்கு இந்த கல்யாணத்தில் துளி கூட விருப்பம் இல்லை ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க. ஆனால் என்னுடைய சம்மதத்தோட இவ்வளோ பெரிய மனுஷன் என் காலில் விழுவுற நிலைமைக்கு வந்து ஆயிட்டாருன்னா, அப்படி இருக்கப்ப நான் என்னோடய வைராக்கியத்திலேயே அப்படியே விடாப்பிடியாக இருந்தேன்னா அது நல்லா இருக்காது. நிச்சயமாக வந்து நான் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். ராஜராஜன் தாய் மாமா வந்து என் காலில் விழுவு, இன்னொரு தடவை இந்த மாதிரி சூழ்நிலை வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப உடனே ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி எனக்கு நன்றி, இந்த உதவியை வந்து கார்த்தி கையை பிடிச்சிக்கிட்டு நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும்ங்கிறாங்க. எப்படியோ நல்லது நடந்தால் சரிதான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து ரேவதி வந்து, அம்மா இப்போயும் எனக்கு விருப்பம் இல்லை தான், இருந்தாலும் நீ சொல்கிறதுக்காக நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் கார்த்தியை அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜாவை வந்து சம்மதம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா மணமேடையில் வந்து உட்காந்தோன்னே இந்த பக்கம் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்து இந்த பக்கம் சிவனாண்டி கிட்ட வந்து சவால் விடுறாங்க. இங்கே பாரு என்ன சிவனாண்டி, நீ நினச்ச மாதிரி வந்து கல்யாணம் நின்று போய்டும்னு நினச்சியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு வாழ்க்கையை வந்து நான் அப்படியே விட்டுருவேன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் சொல்லிட்டேன், சபையில் உள்ள எல்லாரும் இப்போ வந்து என் பொண்ணுக்கு ராஜா கூட கல்யாணம் நடக்க போகுது, எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு மூக்கை பிடிக்க நல்லா வந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்து மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சிவனாண்டிக்கு அவர் வந்து பதிலே சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பரமேஸ்வரியும் பார்த்துட்டு, என்ன உன் பேரன் தான் வந்து என் கல்யாணம் பண்ணுவான்னு சொல்லிகிட்டு இருந்த, அதெல்லாம் நடக்கலை பார்த்தியா அப்படின்னு சொல்கிறப்ப, அடி பாவி, உன் பொண்ணை வந்து கட்டிக்க போகிறதே என்னோடய பேரன் தான், அதெல்லாம் உனக்கு சொன்னால் இப்போ வந்து நீ மேற்கொண்டு நிப்பாட்டிடுவ, அதனால் இப்போதைக்கு நீயே வந்து உன் ஆசைப்படியே கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி வந்து முடிவு எல்லாம் நடக்கட்டும், ஆனால் நிச்சயமாக வந்து உனக்கு எல்லா உண்மையும் வந்து என் பேரனை பற்றி புரிய வரும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.